நாங்கள் எந்த இடம் பார்க்க போகிறோம்?
ஃபாரஸ்ட் ஃபாரஸ்ட் வெடுக்குநாறி மலை.
என்ன இடம் பார்க்க போகிறோம்? வெடுக்குநாறி மலை பார்க்க போயிட்டு இப்போ எங்கே நிற்கிறோம்?
நீங்க வாங்க சார்.
வெளியில நிற்கிறோம்.
சார்
பழம் பொறிக்கணும்.
போமா வீரப்பழம்
என்ன பொறுக்கிற காட்டு பாப்போம். இதில் என்ன என்ன விளக்கம்? சாப்பிடு பார்ப்போம்.
அப்படியே போட்டு சாப்பிடுவோம், ஒன்று சாப்பிடவா?
எப்படி நான் சாப்பிட பார்ப்போம்.
நல்லா இருக்கு.
இந்த வீரப்பழம் பற்றி எங்களுக்கு ஒரு கருத்து சொல்லுங்க.
இப்போ தான் சொன்னேன், நல்லா இருந்தாலும் செஞ்சுப்பாங்க, தியானம் இருந்தாலும்.
சரித்திரம் சம்பவம்.
இந்த பழத்தில் இருக்கிற என்ன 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 பிரியோசனம் இது சாப்பிட்றதால?
விட்டமின் டி இருக்கு, vitamin C இருக்கு,
Vitamin D, vitamin C,
அவர் டாக்டர் அவர்கிட்ட கேளுங்க.
வேற என்ன இருக்கு?
தெரிஞ்ச விட்டமின் எல்லாம் சொல்லுங்க.
ஒன்றும் தெரியல.
ஏபியிலேருந்து சைட் வரைக்கும் சொல்லுங்க டக்குன்னு.
அது எந்த கலர்ல இருக்கும் அந்த விட்டமின்?
சார் இதில் என்ன சத்து இருக்குது?
இதில் விட்டமின் சி.
விட்டமின் சி இருக்கு.
அவன் ஒருத்தன் டீன்றான்.
சரி, அவர் டி என்ற நீங்கள் சி என்றீங்களா? இல்லை அடிச்சு விடுற போகிற வாக்கில்.
மாதிரி சமஸ்கிருதமா?
பழைய எழுத்துக்கள் என்ன?
அதான் என்ன எழுத்துக்கள்?
கிடங்கு கிடங்கா இருக்கு. அந்த கிடங்கா ஒரு கோடு ஒன்று ஓடுது இல்லை, அது ஏன் இருக்குன்னு தெரியுமா?
ஓ, கோடு போகுது. ஆ, ஏன் இருக்கு?
எவ்வளோ மழை பெஞ்சாலும் அந்த கோட்டோட நுனிக்கு வந்தோன்னா தண்ணி நேராக வரும், உள்ளே போகாது.
ஆ,
அப்போ இந்த குகைக்குள்ளே இருக்க தண்ணி படாது.
கோயிலுக்கு ஏன் எப்படி சொல்கிறீங்க?
சயின்டிஃபிக்காக விஞ்ஞான விளக்கம் அதான் சார், ஆராயக்கூடாது, அடுத்தோட விட்டுருவோம்.
என்ன சயின்டிஃபிக்? அதுக்கு ரீசன் விளக்கம் படுத்துங்க.
போவோம் சார், இங்கே வரணும்.
இப்போ நீங்கள் சொ ஆ
ஓகே சார், என்ன எழுமோ
அந்த கோடு இருக்குல்லோ, அதில் வர தண்ணி அப்படியே கீழே விழுந்துடும்.
ஆ
அதனால தான் அப்படி குடைஞ்சு விடுறாங்க.
Right right. ஆ,
தொப்பித்தா நீயும் போட மாட்டேன், என்னையே போட விட மாட்டேன்.
சார் சார் அந்த கண்ணாடி போட்டு வருங்க.
எது சார் அது மேலே போகிற சொல்லுங்க.
இப்போ நாங்கள் மேலே சிவலிங்கம் பார்க்க போக போகிறோம். இங்கே வந்து படியெல்லாம் காட்டியிருக்கு, நல்லா அழகா ஏறி போகலாம். செருப்பை கழட்டிட்டு போகிறா நல்லா என்ன கோயில் தானே, ஏறி போகிறோம். ஆனால் அந்த படிக்கட்டு அவ்வளோ பாதுகாப்பு இல்லை. நிலக்குத்தா எப்படி இருக்கு அப்படியே கொஞ்சம் பிடிச்சி பிடிச்சி தான் போகணும்.
தொண்ணூறு பாகையில கட்டி வச்சுக்காங்க படி.
ஏ பிடிச்சி பிடிச்சி தான் போகணும். இந்த கைத்தை பிடிச்சி தான் போகணும்.
கைத்தை பிடிச்சி பிடிச்சி தான் மாறு.
அது எடுக்கிறீங்களா?
என்னையும் மேடம் கட் பண்ணிடலாங்க.
ஆ
கவனம் தலை. மச்சான், இப்ப நீ என்ன வர போற?
ஏறிட்டு இப்போ நீங்கள் என்ன வீடியோ எடுங்க, நான்
என்ன ஏறுறா?
வாடா வாடா வாடா. அமரேந்திர பாகுபலி. பாருங்க மக்களே, ஒரு அழகான ஒரு இடம் உண்டு. இங்க இந்த பெரிய உருள் இருக்கு.
ரைட், எஸ், இதுலேயும் ஒரு உரல் அமைப்பில் ஒன்று இருக்கு. அதுதான் கல்லுகள் குழியா அப்படி வந்திருக்கலாம் இயற்கையாகவே.
அதுக்கெல்லாம் அதை திருப்பி அவங்க பெருப்பிச்சிருக்கலாம், அடிச்சு அடிச்சு.
தண்ணி தண்ணியெல்லாம் உருபடியாக அப்படி வந்துருக்கு,
ஆனா இது கடைஞ்சிருக்கிறாங்க என்னை பொறுத்தளவு.
எப்படி இருக்கலாம் என்ன?
எஸ்,
எல்லாத்துக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் எதுண்டு ஷோராக சொல்லிடாது. ஆனால் நல்ல அழகான இடம் உண்மைக்கே வந்து இதை கும்பிட்டுட்டு உண்மைக்கே நல்ல இடம்.
பிரயோசனம்.
ஃபேமிலியாக வரையும் கொஞ்சம் கவனம் வரணும். ஏன்னா காட்டுப்பாதை, முழுக்க முழுக்க காட்டுப்பாதை.
சிவா சிவாயம்.
மற்றபடி பாய்ஸாக வாரது கொடியில் வந்து ஃபன் பண்ணுறதா நல்ல இடம். பக்தியோட வந்து இங்கே பாருங்க, ஃபுல்லாக காடு தான். இது காடு சார்ந்த பிரதேசம் தானே. நான் வந்து சிவனை பார்க்க போகிறோம், ஆதி சிவனை காட்ட போகிறோம் பாருங்க.
ஆயிரம் சூரியன் உன்முகத்தில் தெரியும், அற்புத தீபங்கள் உன் விழிகளில் எரியும், ஊரெங்கு முன்னருள் ஒளி வந்து வீசும், ஈசனே உன் பெருமை உலகெல்லாம் பேசும். ஆயிரம் சூரியன் உன்முகத்தில் தெரியும், அற்புத தீபங்கள் உன் விழிகளில் எரியும், ஊரெங்கு முன்னருள் ஒளி வந்து வீசும், ஈசனே உன் பெருமை உலகெல்லாம் பேசும். கருகம்பை ஈசனே கைலை மலைவாசனே, தேவியுமையோடு வா தேவாதி தேவனே. ஓம் நமச்சிவாய, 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 ஓம் நமச்சிவாய.
கல்வெட்டு சின்ன செய்திகள் கல்வெட்டு, அதாவது கல்லு கல்லால வெட்டினா கல்வெட்டு.
எஸ்
அப்ப உங்களோட உரை தான் கல்வெட்டு.
எஸ்.
அதுல
நிக்காத போற எல்லா வெயிட்டுமே வந்து ஐம்பது
ஓகே, ஆ அந்த இடத்துல நிற்குதானே?
சும்மா நிக்குது அந்த கல். அந்த இடத்துல நிக்குது. ஒரு சின்ன புஷ் பண்ணாலே விழும். நாங்கள் சாதாரண ஒரு கல் இங்கேருந்து உருட்டணும்னு சொன்னா பள்ளத்தை பக்கத்தான் உள்ள பார்க்கும்.
ஆ
புல் ப பள்ளமும் அங்கால தான் இருக்கு. ஆனா இந்த கல் நிக்குது.
ம்
காரணம்
அப்படி தள்ளுறேன் ப்ரோ, தள்ளப்போம் தள்ளப்போம்.
சரி,
என்ன ஈர்ப்பு?
விஞ்ஞான சார் இருக்கா இருக்கப்போ?
சார் இதுக்கு என்ன விளக்கமா இருக்கும்? பெரிய வெயிட்டு இங்கால தலை தலை இந்த அளவு பெரிய வெயிட்டு
பெரிய வெட்டுரு அவ்வளோ புறத்துல கொடுத்தா அவ்வளோ இது விட்டு விட்டு
ம் யா அதான்
இங்கால கொஞ்சம் தூரம் தான் இருக்கு. ஒரு ரெண்டு அடி தான் வித்தியாசம். விழாம நிக்குது தானே.
அது என்ன எங்களுக்கு பார்வைக்கு இந்த கல் இப்படி சரிஞ்சு இங்கே நிற்கிற மாதிரி இருக்கு.
ஆனா இங்கால நிலத்துல படவே இல்லை, முழு வெயிட்டும் அங்கால.
ஆனால் இதுண்ட வெயிட்டேஜ் எல்லாம் வச்சு வெயிட்டெல்லாம் வச்சு கணக்கிட்ட மாட்டா புவியீர்ப்பு மையம் அங்கால இருக்கு. அதனால விழாமல் அப்படி நிற்கிது. சார் நான் சொல்ல சரியா போல ஏன்னா உங்களுக்கு உங்களை வச்சு நாங்கள் ப்ரூவ் பண்ண போகிறோம்.
அவரை மூத்த காட்டுவோம். இவர் தான் எங்கட
வேற சயின்டிஸ்ட். சார் சரிதானே இது நாங்கள் சொல்கிற விஷயம்?
சரி வாங்க வாங்க.
எப்படி என்ன செஞ்சு
நீ என்ன வேணா செய்வீங்க, டீ ஷர்ட் மட்டும்.
இது பாம்போட தலை மாதிரி இருக்குது. அப்படி கீழே வந்தால் நாகதம்பிரான் இருக்காரு.
சிறிய ஒன்று பார்க்க இல்லையா?
இங்கே நாகதம்பிரான் இருக்காரு. இது பார்த்தா ஒரு பாம்போட தலை மாதிரி ஒரு கெட்டப்பில் செட்டப்பில் இருக்குது. ஆனால் இது நேச்சர் இயற்கையாகவே உருவாகிருக்கு.
இதுடா பாம்போட தலை மாதிரி சூப்பு.
இதுதான் நாங்கள் வந்து இந்த வெடுக்குநாறி மலையிலேருந்து இப்போ நாங்கள் ஒலுமடு ரோட்டுக்கு போய் கொண்டிருக்கோம். அங்கேருந்து வார ரோட்டும் இப்படித்தான் இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் எங்களால் எடுக்க முடியாதபடியாக போய் உங்களுக்கு அந்த பாதை எடுத்து காட்டுறோம். கொஞ்சம் சேஃப் இல்லை. ஆனால் வரைக்கும் நீங்கள் தனியாக வர்றது அவ்வளோ பெரிய சேஃப் இல்லை. ஆக்களோட வர நல்லா பர்ஃபெக்டாக போகும். பாதையில் இந்த மலைக்கு டிராக்டரோட நம்மடியாக பாதையில் பாருங்க எப்படி இருக்குது. அவ்வளோ சேஃபான பாதையில் இல்லை. பைக்கில் கொஞ்சம் மாறினா கொஞ்சம் கஷ்டம்தான். மழை நேரம் நினைச்சு பார்க்கலாம்னு நினைக்கிறேன். நாங்கள் இப்போ மழை இல்லை அப்படியே வந்தபடியே ஓரளவு பரவாயில்லை. ஆனால் மழை நேரம் நினைச்சு பார்க்கலாம், அவ்வளோ மோசமாக இருக்கும்.
நாலு பைக்கில் மொத்தம் ஏழு பேர் போனாங்க. போயிட்டு இருக்கிறோம். பின்னுக்கு ரெண்டு பைக் வருது பாருங்க. ஃபுல்லாக காடு தான். நல்ல இந்த மூலிகைகள் நிறைந்த கருங்காலி மரம், அப்படியான நிறைய மூலிகைகள் பொருட்களை கொண்ட மரங்கள் இருக்கு.
மற்ற ஒரு பழம், இன்னொரு பழம் சாப்பிடாம என்ன பழம் அது?
இன்றைக்கி நாங்கள் என்ன பாருங்க, கூழாம்பழம், வீரப்பழம், அப்படி நிறைய பழங்கள்லாம் சாப்பிட்டோம் நாங்கள். இது நாங்கள் வரும்போது வீரப்பழம் சாப்பிட்டு ஏறி அந்த கீழே சின்ன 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 பழங்களா இருக்கு.
பாதையை மாறி விட்டுட்டு போறாரு ஒரு ஆளுங்க வேற.
ஓ, அது அவருக்கு தெரியல, அவர் என்ன என்ன நினைப்பிருக்கான்னு தெரியல. பாதையில் அடிக்கடி மாறி கொண்டு போறார். சரி, ஓகே,
வீடியோ நீங்க பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சேனலை ஷேர் பண்ணுங்க.
அப்படி சொல்லக்கூடாது.
ஆ ஆ
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை அமர்த்திடுங்க.
ஆ அப்ப அவன் சொன்னதை நீங்க பண்ணுங்க, சரிதானே?
பாய்.
பாய்.